எழுந்து விட்டான். நெட்டி முறித்தவனுக்கு புதியவளின் வரவு ஒரு புத்துணர்ச்சியை தந்ததை மறுப்பதற்கில்லை. நேற்றைக்கு சட்னியின் வாசம் என்றால் இன்றைக்கு மசாலா டீயின் நறுமணம். இதுவும் அவனை ஒரு விதத்தில் ஆசுவாசப்படுத்த பழகியவள் போல அந்த வீட்டில் வளைய வந்தவனை புதிராக பார்த்தான். யார் இவ? கலவையான உணர்வுகளை நெஞ்சுக்குள்ள புகுத்தி கலவரப்படுத்துறாளே. நெற்றி சுருக்கி பார்த்தவனை நோக்கி நிதானமாக வந்தாள். கையில் தேநீர் கோப்பை. டிஜே சார், தரையில தான் தூங்க போறீங்கன்னு சொல்லியிருந்தா நானாவது கட்டில படுத்திருப்பேன்ல. சாவதானமாக கோப்பையை நீட்டினாள். இந்தாங்க, பெட்டி சாப்பிடுவீங்கல்ல? தானும் தரையில் அமர்ந்து கொள்ள அவளை வினோதமாக பார்த்தான். வெட்கங்கெட்ட வயிறு நேற்று போலவே இன்றைக்கும் டீயை வாங்குடா என்றது. வாங்கி கொண்டான். பால் வள்ளி பாட்டி உபயம். தெற்றுப்பல் தெரிய சிரித்தாள். அதுவும் அழகாக இருந்தது. ஓ, அதுக்குள்ள கடன் வாங்க ஆரம்பிச்சிட்டியா? பாத்தீங்களா, மட்டம் தட்டுறீங்களே. நானா கேட்கல, பாட்டி தான் உங்களுக்கும் சேர்த்து பால் வாங்கிச்சான், அதுவாகவே வந்து கொடுத்தது. அவளுடைய பேச்சும் பார்வையும் சரியட்டுமா என்று சவால் விட்ட சன்ன முந்தானையும் இரவை நினைவுபடுத்த பல் பல் தேய்ச்சிட்டு வரேன் என்று நழுவினான். பாதியில் எந்திரிச்சா எப்படி? ம் No table manners, so sad என்ற அவளின் கேலி குரல் அவன் முகத்தில் ஒரு முறுவலை தோ